அனைவருக்கும் வணக்கம். இப்போ தோட்டத்தில் ஒரு அரை ஏக்கரில் மஞ்சள் நடவு பண்ணியிருக்கோம். இந்த மஞ்சள் நடவு பண்ணுறதுக்கு நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. நாம் எப்படி நடவு பண்ணோம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடவுக்கு முன்னாடி நிலத்தை தயார் பண்ணணும். அதுக்கு முதல்ல நாங்கள் பல தானியங்களை விதைச்சோம். இந்த கம்பு, சோளம், எள், தக்கப்பூண்டு, சணப்பை இந்த மாதிரி பல தானியங்களை ஒன்றா கலந்து விதைச்சி விட்டோம். விதைச்சி ஒரு 60 நாள் கழித்து ரொட்டாவேட்டரை வச்சு மடக்கி ஓட்டிட்டோம். அது ஓட்டினதுக்கப்புறம் அது மறுபடியும் மக்க விடணும். அது மக்கினதுக்கு அப்புறம் நம்மக்கிட்ட பவர் வீடர் இருக்குது. அந்த பவர் வீடரை வச்சு நல்லா உழவு ஓட்டணும். ஒரு 3-4 உழவு இருக்கும். அதை நல்லா ஓட்டி விட்டோம். அடுத்தது நாங்கள் கொடுத்த முக்கியமான இன்னொரு அடியுரம் வேப்பம் புண்ணாக்கு. வேப்பம் புண்ணாக்கு மண்ணில் இருக்கிற பூஞ்சை, நெமிட்டோஸ், அப்புறம் மண் பூச்சிகள் இவற்றோட எண்ணிக்கையை கண்ட்ரோல் பண்ணும். அதனால் வேரழுகல் நோயிலிருந்து மஞ்சளை ஓரளவுக்கு பாதுகாக்க முடியும். அப்புறம் வேப்பம் புண்ணாக்கு மண்ணோட கலக்கிறதுனால மண்ணில் இருக்கக்கூடிய காரத்தன்மை வந்து குறையும். அதனால் pH அளவும் இம்ப்ரூவ் ஆகும். பெட் டைப் மெத்தடில் தான் மஞ்சள் நடவு பண்ணியிருக்கோம். பவர் வீடர் வச்சு இந்த மாதிரி ரெண்டு பக்கம் ஆழமாக கிடங்கு ஓட்டி பெட்டு ஃபார்ம் பண்ணிட்டோம். இந்த மாதிரி பெட் போடுறதுனால என்ன பெனிஃபிட்னா, மழை அதிகமாக பெய்யும்போது தண்ணி ஈஸியாக வடிஞ்சிரும், ரொம்ப தேங்கி நிற்காது. அதனால் வேரழுகல் நோய் வராமல் தடுக்க முடியும். அதுக்கப்புறம் மண் வந்து ரொம்ப இறுகி போகாமல் இருக்கும், நல்லா பொல பொலன்னு இருக்கும். அதனால் மஞ்சள் வந்து அதிகமாக தூர் விட்டு வளரும். மஞ்சள் ஆரோக்கியமாகவும் இருக்கும், நமக்கு ஈல்டும் அதிகமாக இருக்கும். மஞ்சளை பொறுத்த வரைக்கும் களை செடிகள்ங்கிறது ரொம்ப அதிகமாக வரும். இந்த மாதிரி பெட் இருக்கிறதுனால களை எடுக்கிறதும் ஈஸியாக இருக்கும். அதே நேரத்தில் உரங்கள் கொடுக்கறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். மஞ்சள் விளைஞ்சதுக்கப்புறம் நம்ம மிஷின் வச்சு மஞ்சள் வெட்டி எடுத்துட முடியும். வேலையாட்களோட செலவும் நமக்கு குறையும். ஸோ இது எல்லாமே வந்து இந்த பெட் அமைக்கிறதுனால இருக்கிற பெனிஃபிட்ஸ்.
அடுத்ததாக விதை நேர்த்தி. மஞ்சளில் விதை நேர்த்திங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். வேர் சம்மந்தமான நோய்களை தடுக்கவும் சீரான முளைப்புத்திறனுக்கும் விதை நேர்த்தி ரொம்ப முக்கியம். நாங்கள் விதை நேர்த்திக்கு சூடோமோனஸும் ட்ரைகோடெர்மா விரிடியும் எடுத்துக்கிட்டோம். இந்த ரெண்டுமே உயிர் உரங்கள், கெமிக்கல் கிடையாது. இந்த ரெண்டுமே லிக்விட் ஃபார்மில் கிடைக்கும். ஒரு 100 லிட்டர் தண்ணியில் சூடோமோனஸ் 1/2 லிட்டர், ட்ரைகோடெர்மா விரிடி 1/2 லிட்டர், இந்த ரெண்டையும் ஆட் பண்ணி நல்லா கலந்துக்கணும். நோய் தாக்கம் இல்லாத தரமான விதை மஞ்சளை இதில் நனைச்சி எடுத்துக்கணும். நனைச்ச மஞ்சளை ஒரு 4 மணி நேரம் நிழலில் காய வைக்கணும். அதுக்கப்புறம் நடவு பண்ண வேண்டியதுதான். இது 1.5 அடி பெட்டு. ட்ரிப் லைனை இழுத்து விட்டு பெட் நல்லா ஊறி ஈரமானதுக்கப்புறம் பெட்டோட 2 சைடும் மஞ்சளை நடவு பண்ணியிருக்கோம். மஞ்சளுக்கு மஞ்சள் 3/4 அடியிலிருந்து 1 அடி இடைவெளி கொடுத்துருக்கோம். இந்த அரை ஏக்கர் நடவு பண்ணுறதுக்கு மொத்தமாக 380 கிலோ விதை மஞ்சள் தேவைப்பட்டுச்சு. இந்த விதை மஞ்சள் தேவைங்கிறது நம்ம கொடுக்குற இடைவெளியை பொறுத்து மாறுபடும். மஞ்சள் அறுவடைக்கு வர்றதுக்கு 10லேருந்து 11 மாதம் ஆகும். அதனால் இதுக்கு இடையில வந்து ஊடு பயிராக சில பயிர்களை நாம் வந்து பயிர் பண்ணலாம். அதில் மெயினாக வெங்காயம், கம்பு, மக்காச்சோளம் இந்த மாதிரி இதில் ஏதாவது ஒன்று பார்த்திங்கன்னா ஊடு பயிராக பயிர் பண்ணலாம். இப்போ நாங்கள் பண்ணியிருக்கிறது வெங்காயம் ஊடு பயிராக பயிர் பண்ணியிருக்கோம். வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் இது 2லேருந்து 3 மாதத்தில் அறுவடைக்கு வந்துடும்.
இது மஞ்சள் நடவு பண்ணி 20 நாள் ஆன ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் சரியான அளவு ஈரப்பதம் இருக்கிறது ரொம்ப அவசியம். அப்போ தான் எல்லா மஞ்சளும் ஒரே மாதிரி சீராக முளைச்சி வரும். மஞ்சள் முளைச்சி வருதோ இல்லையோ, களைச்செடிகள் நல்லா முளைச்சி வருது. இந்த களைச்செடிகளை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறத அடுத்து பார்க்கணும். இதுதாங்க நாங்கள் மஞ்சள் நடவு பண்ண மெத்தட். களை மேலாண்மை, உர மேலாண்மை பற்றி அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். நன்றி.